தெய்வானை யானையால் ரெண்டு பேர் உயிரிழந்திருந்தாங்க. அடுத்து திருவண்ணாமலையில் இந்த மாதிரி ஒரு சம்பவம். இதெல்லாம் வந்து கடவுள் நம்ம நமக்கு எதையோ உணர்த்துறதுக்காக தான் இப்படிலாம் வந்து நடத்துகிறாரா என்னன்னு தெரியல, எதனால் இப்படிலாம் நடக்குதுன்னு தெரியல. உண்மையிலே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு இந்த நியூஸ்லாம் வந்து பார்க்கும்போதும் கேட்கும்போதும். அப்புறம் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் கலெக்டர் ஆஃபீஸ் இருக்குது. அந்த கலெக்டர் ஆஃபீஸு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அந்த காம்பவுண்ட்லாம் உடஞ்சி விழுந்து கிடக்கு. தண்ணி அப்படியே ஆற்று வெள்ளம் போல் ஓடுது. ஸோ இதெல்லாம் வந்து ஃபஸ்ட் டைமாக நான் பார்த்தேன். அது நியூஸில் தான் நான் வந்து பார்த்தேன். நம்ம ஊர் இல்லையா, அதனால் சரி இப்படியெல்லாம் வந்து நடக்குது. நாளைக்கு வந்து தீபத்துக்காக கொடியேற்றம் வந்து துவங்குறாங்க. அது அதுக்காக வந்து ஏதாவது மலை மலையில் ஏற்பட்ட இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக ஏதாவது பரிகாரம் எல்லாம் செஞ்சுட்டு ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னா, அந்த மலை சரிவு ஏற்பட்டது பார்த்தீங்களா, அந்த மலை சரிவு வந்து ஒரு கண்ணை போல வந்து கா இருக்காம். சிவனோட கண்ணு போல உருவமாக அந்த சரிவு சரிவு ஏற்பட்ட இடம் வந்து சிவனோட கண்ணு மாதிரி காட்சி அளிக்குது அப்படின்னும் மக்களால் வந்து சொல்லப்படுது. ஸோ ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு இந்த நியூஸ் கேட்ட உடனே. நான் வந்து நியூஸில் சொல்லிட்டு இருந்தாங்க, பார்த்தேன். ச்சே நம்ம ஊரில் இந்த மாதிரிலாம் வந்து வெள்ள பாதிப்பா அப்படின்னு இருந்தது. பக்கத்தில் வந்து இந்த திண்டிவனம், அதுக்கப்புறம் விழுப்புரம், திருக்கோவிலூர் இந்த ஊர் சைட்லாம் பார்த்திங்கன்னா மழை வெள்ளத்தினால ரொம்ப பாதிப்பாக இருந்தது. அதெல்லாம் நான் நியூஸில் பார்த்தேன். ஆனால் இந்த மண் சரிவு ஏற்பட்டது சொல்லிட்டு இருந்தாங்க, நான் கவனிக்கலை. இப்போ வந்து நான் பார்த்தேன், அவ்வளோ கஷ்டமாயிடுச்சு. சின்ன பிள்ளைங்க ஸ்கூல் யூனிஃபார்மோட கதறி இருக்கிறாங்க, எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு. காப்பாற்ற போனவங்க வந்து அந்த சத்தம் இப்படி ஒரு சவுண்ட் வருதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நொடியில் வந்து உயிர் போயிருக்கும், நாங்களாம் வந்து தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சில பேர் வந்து சொல்கிறாங்க. உயிர் தப்புனவங்க கொஞ்சம் இல்லைன்னா எங்கள் உயிரும் போயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி.
ரஞ்சிதா வா.
ஸோ இதெல்லாம் வந்து நான் இப்போ தான் பார்த்தேன். அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, சரின்னு லைவ் போட்டேன். திருவண்ணாமலை மக்கள் யாராவது பார்த்தீங்க அப்படின்னா வேற என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள்.
இன்னும் சில பேர்லாம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திருவண்ணாமலையில் வந்து முன்ன மாதிரி இல்லை, நிறைய அசம்பாவிதங்கள் நடக்குது, நிறைய வந்து பிரச்சனைகள் நடக்குது, நிறைய வந்து கொள்ளை அடிக்கிறாங்க, நிறைய வந்து திருடுறாங்க, நிறைய வந்து மக்களை ஏமாத்துறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து, அப்புறம் கஞ்சா போன்ற அந்த போதைப் பொருள்களோட பயன்பாடெல்லாம் வந்து அதிகமாக இருக்குது.
கஞ்சா கஞ்சா
இதனால் வந்து கடவுள் ரொம்ப கோபம் அடைஞ்சிட்டாரு அப்படின்னும் சில பேர் சொல்கிறாங்க. எது உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அதனால தான் வந்து கடவுள் அதிக அளவு கோபம் அடைஞ்சி இப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்தது அப்படின்னு பல பேரால் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மழை வெள்ளம் பெருக்கெடுத்து அடியில் வந்து ஊறினதுனால மண் சரிவுனாவே எப்படி நம்ம சயின்டிஃபிக்காக பார்த்தோம் அப்படின்னா, அடியில் வந்து மண் மண் வந்து மண் அரிப்பு ஏற்பட்டு சரிவு ஏற்படும் இல்லையா?
கஞ்சா.
அப்போ மழை நிறைய பேஞ்சு தண்ணி நிறைய தேங்கிறதுனால அது கொஞ்சம் கொஞ்சமாக ஊறி ஊறி மண் அரிப்பு ஏற்பட்டு மண் வந்து சரியும் மேலே இருக்கக்கூடியதெல்லாம் அடியில் வந்து இதுவாகிறதுனால. ஸோ அதுதான் வந்து சயின்டிஃபிக்காக பார்க்கும்போது இந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆன்மீகமாக பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கடவுள் வந்து உண்மையாகவே ரொம்ப இங்கே நடக்கக்கூடிய அசம்பாவிதங்களை கண்டு ரொம்ப கோபமாயிட்டாரு, அதனால தான் இப்படி நடந்தது அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து எது உண்மை என்னன்னு.